வணக்கம். ஆன்மீக பரிகார அனைத்து சொந்தங்களுக்கும் ஜோதிடச்சுடர் அம்பலச்செல்வர் பழனிமுருகனின் வணக்கங்கள். இப்போ பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசியை பற்றிய ஒரு பதிவு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் நாள் பின்னிரவு, வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் பின்னிரவு நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் எந்த விதமான மாற்றங்களை தரப்போகிறது, என்ன விதமான பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றிய ஒரு பதிவு. கன்னிராசி அன்பர்களே, பத்தாம் இடத்தில் குரு வருகிறார். ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடம் பாக்கியஸ்தானத்திலிருந்து ஜீவனஸ்தானத்துக்கு மாறுகிறார். ராசிநாதனும் புதன், குரு வந்து அமர்ந்திருக்க வீட்டுக்குரியவனும் புதன். அவர் மிதுன புதன், நீங்கள் கன்னி ராசி, கன்னி புதன். அப்போ இது கிட்டத்தட்ட ஒரு பரிவர்த்தனை போன்றதுதான். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் ஜீவன கௌரவஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய குரு உங்கள் வாழ்க்கையில் ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை தருவார். எப்படி தருவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நீங்கள் இங்கே ஒரு நிறுவனத்தில் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்துட்டு இருப்பீங்க. அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய சிஇஓவோ இல்லை மேனேஜிங் டைரக்டரோ இல்லை ஹெச்ஆரோ, அந்த சொல்லுவாங்களே இப்போ டிபார்ட்மெண்ட்டை சொல்கிற மாதிரி, அந்த மாதிரி அந்த நிறுவனத்தில் இருந்து மேறு உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க பதவி விலக நேரிடும். அந்த இடத்திற்கு நீங்கள் சென்று அமர நேரிடும். இதுதாங்க அந்த கன்னிராசிக்குரிய காலகட்டம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 பொறுப்பில் இருப்பவர் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுவார். ஆனால் அடுத்த பொறுப்பு அதற்காட்டின உயரான பதவி, உயர்வான பதவியில் கிடைக்கப்பட்டு அந்த பொறுப்பில் அமர்ந்து பணியை செய்ய வேண்டிய காலகட்டம் இந்த கன்னி ராசியினருக்கு நடைபெறக்கூடிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மெயினாக தொழில் ஸ்தானம் தான், ஜீவனஸ்தானம் தான், கௌரவஸ்தானம் தான். இதில் என்னென்னா, நீங்கள் சில நேரம் பொறுத்து சில பேருக்கு என்ன நடக்கும் கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கீழே உள்ளவங்க உங்களுக்கு மேலே உயர் பதவியில் வந்து உங்களை வேலை வாங்குவாங்க. என்னடா நேற்று வரைக்கும் நமக்கு ஜூனியராக இருந்தால் நேற்று வந்தால் இன்றைக்கி அவன் வந்து ஹெச்ஆராக உட்காந்துனா சிஓ நம்மளை போட்டு வேலை வாங்கிட்டு இருக்கிறான் பெரியாளா அப்படின்ற நீங்கள் மனக்குமுறல்களையும் உள்ள குமுறலையும் கொட்ட வேண்டிய காலமாக அமையுது. இது கொஞ்சம் காலம், ஒரு மூணு மாதத்துக்கு அப்படி இருக்கு, அப்புறம் மாறும் பாருங்க. அதனுடைய அது ஏன்னா அந்த மிருகசீர நட்சத்திரத்து ராகுவுக்கு மாறுவார் பாருங்க குரு. ராகுவை பிடிச்ச உடனே உங்களுக்கு வேகம் அதிகரிக்கும், உங்களுடைய வளர்ச்சி அதிகரிக்கும், உங்களுடைய வளமை அதிகரிக்கும், வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த டயத்தை வந்து இந்த கன்னிராசியினருக்கு பத்தாம் இடத்துல வந்த குரு வந்து மிருகசீர நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தை பிடிச்ச உடனே அவர் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு வந்து ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். ஆறாம் இடத்து ராகு பகவானுடைய காலை பிடிச்சோன்னா எதிரிகள், சத்துருக்கள், உபரிகள் எல்லாமே காணாமல் போயிடுவான். உங்களை வந்து போட்டு கொடுத்தவன், உங்களை வந்து துவசம் பண்ணவங்க, உங்களை வந்து புறங்கூறினவங்க, நீங்கள் நடந்ததை நடக்காதுன்னு சொன்னவங்க, நடக்காத நடந்ததுன்னு சொன்னவங்க, இப்படி பலவிதமான பொய் புரட்டு இவையெல்லாம் செஞ்சு வச்சு உங்களை வந்து ஒரு சிக்கலை ஈடுபட்டு இதெல்லாம் இருந்து காலகட்டம் இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மாறும். அதான் அந்த காலகட்டம். பத்தாம் இடத்துல வந்த உடனே எல்லாம் பயம் காட்டாங்க, பத்தா போச்சு ஆகும்னு. ஒன்றும் பயப்படவே பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இந்த பத்தாம் இடம் நீங்கள் யார் என்பதை வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டிய டைம். நீங்கள் யார் என்பதை இந்த நிறுவனத்திற்கோ உங்கள் தொழில் சார்ந்த உறவுகளுக்கோ தானாகவே தெரிய வேண்டிய நேரம். எனவே இந்த காலகட்டம் உங்கள் வாழ்வில் ஒரு மறுமலர்ச்சியும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக வந்து அமையும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்கள் சில பேருக்கு அந்த தொழிலில் வந்து ஒரு பிரேக் ஏற்படும். எப்படி பிரேக் ஏற்படும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஒருத்தர் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணுறாரு. காய்கறி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது கடையை திறந்துட்டார், எல்லாம் வச்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டாரு. ஆனால் மார்க்கெட்டில் போட்ட அந்த மொத்தமாக காய் அங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருப்பார். அங்கேருந்து ஒரு வேனில் ஏற்றி இவருடைய சில்லறை வியாபாரத்துக்கு வந்து சேரணும். இவர் வந்து சேர்றதுக்குள்ள அந்த வண்டியில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டு, இல்லை டிராஃபிக் ஜாம் ஆயோ ஏதோ ஒரு பட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமோ நாலு மணி நேரம் தாமதம் ஆகிடும். ஆனால் உங்களுக்கு இங்கே வியாபாரம் கெட்டு போயிடும். வரக்கூடிய கஸ்டமருக்கு பொருள் இல்லை, சரக்கு இல்லை, சரக்கு இல்லை போக போக அவங்க அடுத்த கடைக்கு போயிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு வியாபாரம் கெட்டு போயிடும். அப்புறம் அந்த பொருள் வந்து சேரும் பொழுது வணிகம் முடிந்து விடும், பொருள் ஸ்டாக்காக அப்படின்னு நின்றுடும். அப்போ இந்த இடைச்செருகல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது எல்லாம் இருக்கும், ஆனால் தருணத்துக்கு வராமல் தாமதம் ஏற்படுவதனால் உங்களுக்கு அந்த பின்னடைவு சில காலங்கள் ஏற்படும். அந்த பின்னடைவு என்பது தொழில் ரீதியாக, வர்த்தக ரீதியாக, வாழ்க்கை ரீதியாக சில காலங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு. அதுதான் இந்த மூன்று மாத காலம். முதலாம் இடத்து குருப்பெயர்ச்சி ஆனவுடன் ஒரு மூன்று மாத காலம் அதனுடைய தாக்கம் இருக்கும். அதன் பின்பு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். ஏனென்றால் ஏன் நமக்கு அந்த பிரேக் ஏற்படுதுன்னு நீங்கள் தெரிஞ்சிட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் ஒரு மாற்று வழிங்க உடனே தெரியும். ஏன்டா நீ மேலே ஏற்றினா தான்டா பிரச்சனை, நான் ரெண்டு ஆட்டோ ஏற்றிட்டு சந்து வந்துல பூந்து வந்து சேரு, அப்போ வணிகம் அடுத்தவன் கடை திறக்கிற மணி கடையை திறந்து வியாபாரத்தை பண்ணி முடிச்சிருவீங்க. அப்போது ஒரு சம்பவம் நடந்த உடனே அதுக்கு மாற்று வழியை தேடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இது வரைக்கும் நல்லா பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போ என்னன்னா, சரி இது சரி வரல, அப்போ வேற ஏதோ நம்ம அதுக்கு வழி பண்ணணும் அப்படின்ற. இப்போ நிரந்தரமாக தண்ணி ஒருத்தர் வந்துட்டே இருந்திருப்பார், அவர் திடீர்னு வராத பிரேக் பண்ணிவிடுவார், விலையை ஏற்றிடுவார். இப்போ உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. அப்போ மாற்று வழி உடனே நீங்கள் தேடிடுவீங்க, பக்கத்துல ஏதோ ஒன்று நடக்கக்கூடிய. இப்போ இப்போ ஒரு வீட்டை குடியிருந்துட்டு இருக்கீங்க, அந்த வீட்டில் வந்து சில அசௌகரியங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அசௌகரியத்தில் என்ன பண்ணேன்னா சில சிக்கல் வருது. அப்போ என்ன பண்ணுவீங்க, சரி சரி வர நிரந்தர தீர்வு தேடிஞ்சிட்டு அதுக்கடுத்து ஒரு மாற்று வழியை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு வீடை மாற்றுறதோ இல்லை வீட்டில் அந்த பிரச்சனைக்குரிய அந்த செயலை சரி செய்து நீங்கள் நிம்மதி அடையக்கூடிய காலம் இந்த காலம் குரு பெயர்ச்சி குரு பத்தாம் இடத்து வந்து அமர்ந்தவுடன் கன்னிராசிக்கு நடைபெறக்கூடிய காலங்கள் இது எல்லாமே அமையும். ஏன்னா இந்த பத்தாம் இடத்து குரு பகவான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவரவருக்கு செய்யக்கூடிய இடையில வேலையில் ஒரு அசௌகரியத்தை தந்து ஒரு இடைஞ்சலை தந்து பின்பு புனிதப்படுத்துவார், நன்மைப்படுத்துவார். இப்போ ஆசிரியர் பணி புரியான்னு வச்சுக்கலேன், ஆசிரியர் பணியில் இருக்கவங்களுக்கு மாணவர்களால் பிரச்சனை இல்லை, மேலதிகாரியால் பிரச்சனை, இந்த ரூபத்தில் வந்து இருதலை கூட இங்கிட்டும் பேச முடியாது அங்கிட்டும் பேச, இப்படி ஒரு தத்தளிச்சிட்டு இருக்க நேரத்தில் அந்த நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா உங்கள் உயர் அதிகாரி, உங்கள் ஒரு மாவட்ட கண்காணிப்பாளர், மாவட்ட அந்த அந்த அதிகாரி வருவார். அவர் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்கும். என்னடா இதுக்கு இப்படி ஒரு பிரச்சனை, உடனடியாக உங்களுக்கு சப்போர்ட்டாக இன்னொரு ஒரு ஊழியரை இன்னொரு ஆசிரியராக பணி நியமனம் செய்ய வாய்ப்பு இருக்கின்றது. இல்லை அந்த மாணவருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு வேறொரு ஆலோசனை செய்து அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவை எல்லாமே ஒரு பிரச்சனை வந்து அதற்கு முழு தீர்வு வரக்கூடிய காலம் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய காலம். எனவே இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி உங்களுக்கு நற்பலனை செய்வதற்காக வந்து அமர்ந்து இதுவரை உங்கள் வாழ்வில் நடைபெற்று கொண்டிருந்த அனைத்து சங்கடங்களையும் சூழல்களையும் நிவர்த்தி செய்து உங்களுக்கு மனவா மன வாழ்க்கையிலும் மற்றும் அனைத்து துறைகளிலும் வெற்றியை தந்து நல்லெண்ண செய்கிற காலமாக இந்த காலம் வந்து அமைகிறது. எனவே இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள், தொழிலதிபர்கள், குழந்தைகள், சிறார்கள், பருவ வயது வந்தவர்கள், இவர் அனைவருக்குமே வேலை இல்லாதவங்களுக்கும் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா இன்னொரு நிறுவனம் மாதிரி கம்பெனி மாதிரி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, தொழில் மாதிரி தொழில் போக வேண்டிய வாய்ப்பு இருக்குது, ஊர் மாதிரி ஊர் போக வேண்டிய வாய்ப்பு இருக்குது, இடம் மாதிரி இடம் செல்ல வேண்டிய வாய்ப்பு இருக்குது. இவையெல்லாம் பத்தாம் இடத்துல ஒரு குரு. இது வந்து ஒரு கௌரவ பங்கம் என்று பெயர். அவரோட அதாவது ஈகோ பிரச்சனைன்னு சொல்லுவாங்கல்ல, இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய வருடம் இந்த வருடம். எனவே இந்த வருட குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தந்து மறுமலர்ச்சி தருவதற்கான காலமாக வந்து அமைகிறது. இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் வணங்க வேண்டிய ஆலயம் கன்னி ராசியில் வர வேண்டிய என்ன கன்னி அப்படிங்கிறதுனால இதுக்குரிய ஆலயம் என்ன திருக்கழுக்குன்றம். திருக்கழுக்குன்றிருக்க குரு தட்சிணாமூர்த்தி தான் கன்னிராசியினுடைய ஆலயமே திருக்கழுக்குன்றம் தான். அங்கு சென்று குரு பகவானை வணங்கி வழிபாடு செய்து வந்தால் உங்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் என்று சிறக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.